ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான ஜனாதிபதி தேர்தலில் எனது வாக்களிப்பு மையமான கட்டப்பிராய் சனசமூக நிலையத்தில் இப்பொழுதுதான் நான் வாக்களித்து விட்டு வந்திருக்கின்றேன். மக்கள் ஆர்வமாக வாக்களிப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எங்களது நிலையத்திலும் மக்கள் சுறுசுறுப்பாக வாக்களிக்கக்கூடியதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்த பொழுதிலும் கூட இன்று வாக்களிப்பு முடிந்து இரவு எண்ணப்பட்டு நாளைக்கு தேர்தல் முடிவுகள் வருமென எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனாலும் நாட்டில் உள்ள நிலவரங்களின் பிரகாரம் ஐம்பது வீதத்துக்கு மேல் வாக்குகளை எடுப்பவர் தான் வெற்றி பெற்றவராக அறிவிக்கப்படுவார். ஆனால் தேர்தல் களத்தில் உள்ளவர்கள் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை எடுப்பார்களா என்பது இன்னும் ஒரு கேள்விக்குரிய விடயமாக இருக்கிறது. ஆகவே ரெண்டாவது விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய சூழல் ஏற்படலாம். ரெண்டாவது விருப்பு வாக்கு எண்ணக்கூடிய சூழல் ஏற்படுமாக இருந்தால் யார் ஜனாதிபதியானவர் என்று அறிவிப்பதில் கொஞ்சம் காலதாமதங்கள் ஏற்படலாம் என்று நாங்கள் கருதுகிறோம். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் மிக பெருமளவில் நாங்கள் மக்களிடம் பேசியிருக்கின்றோம். ஆகவே நான் நம்புகின்றேன் அவர்கள் எங்களால் முன்னிலைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய திரு பாக்கியசெல்வம் அரியநேந்திரன் அவர்கள் நான் நம்புகின்றேன் வடகிழக்கு தமிழ் வாக்காளர் மத்தியில் ஒரு பெரும்பாலான வாக்குகளை எடுப்பார்கள் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.